மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri baby properties, Coimbatore.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
கிருஷ்ணகான சபாவில் நாரதகான சபா நடந்தது. அது மாதிரி 6 மணி ஆச்சுன்னா ஒரே திமுக ஸ்டாலின் இதுதான் இருக்கொழிய இதெல்லாம் நல்லதில்லை.
இல்ல, விஜயோடைய வருகை அப்படிங்கிறது அதிமுக, ஏன்னா அவர் எம்ஜிஆர் தனக்கானவரா கொண்டாடுறாரு, விஜயகாந்த் தனக்கானவரா கொண்டாடுறாரு.
எம்ஜிஆர் உடைய ஏற்றுக்கொண்டவர்கள் வேற எந்த நடிகரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் சிவாஜி ரசிகர் மன்ற ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தவன். எவ்வளோதான் சிவாஜி படம் பார்த்துட்டு போய் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்தாலும் கூட எம்ஜிஆர் ரசிகர் தான் சிவாஜி ஏற்றுக்க மாட்டார். எம்ஜிஆர் விலகி போனார். விலகி போனவொடனே என்னாச்சு, காளிமுத்து வந்தார். திமுக பல பேர் போனாங்க, அவர் வழி நடத்துறாங்க. கே கிருஷ்ணசாமி போனார், மதியழகன் போனார். இப்போ இவங்க சீனியர் லீடர்ஸ், அரசியல் அனுபவமான ஆட்கள் யார் இருக்காங்க? புஷி ஆனந்துக்கு ஏதாவது தெரியுமா? இந்த காலத்து அரசியல் கட்சி என்பதுங்க ஒரு குடும்பத்தை சார்ந்த இயக்கமாகி போச்சு. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இன்னைக்கு அரசியலை வந்து வீட்டில் கிச்சன் தான் தீர்மானிக்குது, பொதுக்குழு தீர்மானிக்கிறது. இல்லை, இது யார் வெளியிட்டாங்க? ஒரு சதியா இல்லை திட்டமிட்டே பத்திரிகை கொடுக்கப்பட்டதான்னு தெரியல. இப்போ இந்த சூழ்நிலையில் ஒரு சிலர்கிட்ட நான் பேசும்போது மூத்தவர் டாக்டர் தவறிட்டார், இந்த நேரத்தில் இந்த ஃபோட்டோவை வெளியிடணுமா, பின்னாடி ஒரு காலத்தில் வெளியிடலாமே அண்ணா அவரை சார்ந்தவங்களும் என்கிட்ட பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது anbumani திமுகவுக்கு எதிரியாக தான் இருக்கார் இன்னைக்கு வரைக்கும். நிச்சயமாக anbumani கிட்ட கொஞ்சம் இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க பாட்டாளி இளைஞர்கள். அவங்க நிச்சயமாக anbumani இந்த கூட்டணி தான் வருவார்.
வணக்கம் சார். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி மாற்றா வந்து எதிர்கட்சி அப்படின்னு பிரதான எதிர்கட்சியா அதிமுக தான் சட்டப்பேரவையில் இருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா கூட்டணி கட்டமைக்கப்பட்டாலும் தொடர்ந்து விமர்சனங்கள் அப்படிங்கிறது வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. amit shah அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்க, edappadi palanisamy தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சின்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு இன்னும் கூட்டணி செல்லாகலையாங்கிற ஒரு கேள்வியும் விமர்சனங்களும் தொடர்ந்து அரசியல் வட்டாரத்துல வச்சுக்கிட்டே இருக்காங்க. விஜயோட என்ட்ரி வேற இருக்கு. எப்படி அரசியல் களம் அமைய போகுதுன்னு நினைக்கிறீங்க?
பல பத்திரிகை திமுகவே தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் முன்னாடி 10-15 வருஷம் முன்னாடி எந்த ஈவினிங் ஆச்சுன்னா ஏதாவது விவாதத்தில் இருப்பேன். இந்த தொலைக்காட்சி விவாதத்தில் நான் கிட்டத்தட்ட 40 வருஷம் விவாதத்தில் இரா செழியன் கிளியன். இப்போ நான் போகிறதில்ல. இப்போ இந்த பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள், ஊடகாளர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரே ஒரு admk இல்லை பாஜக, ஒரு திமுக, திமுக ஆதரவான சமூக ஊழியர், திமுக ஆதரவான பத்திரிகையாளர், பிறகு இன்னொரு ஆங்கிளில் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற ஏதோ பொருளாதார அறிஞர் போட்டுவாங்க, இப்போ நெறியாளர் திமுக, இப்படி ஆகிப்போச்சு. இப்போ இந்த கூத்துக்கெல்லாம் பண்ணுறது வந்து பத்திரிகை திமுக துமை எல்லா பத்திரிகைகளும் சொல்ல, ஒரு சில பத்திரிகையாளர்கள் ஏதோ ஆதாயம் நடக்கு, அது நான் எனக்கே தெரியும், அது ஆதாரமெல்லாம் பேசக்கூடாது. இப்படி தப்பு பண்ணாலும் ஸ்டாலின் மாதிரி ஒருத்தர் அரசரே இல்லை அன்னு பாடிக்கிட்டு இருக்காங்க பல பத்திரிகையாளர்கள். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். இந்த தொலைக்காட்சி விவாதங்கள் ஈவினிங் ஆச்சுன்னா மார்கழி மாதம் சங்கீதம் இசை கச்சேரி நடத்துவாங்க. மியூசிக் அகாடமியில், கிருஷ்ணகான சபாவில், நாரதகான சபா நடத்து. அது மாதிரி 6 மணி ஆச்சுன்னா ஒரே திமுக, ஸ்டாலின் இதுதான் இருக்கொழிய இதெல்லாம் நல்லதில்லை. ஜெயலலிதா தோக்கலையா? அந்த நேரத்தில் மதிமுக ஜெயிக்க வேண்டிய, நாங்கள்லாம் உருவாக்கின மதிமுக ஜெயிக்க வேண்டியது கலைஞர் ஜெயிச்சார் இல்லையா? மதிமுக ஒரு 20-30 சீட்டாக ஜெயிக்க வேண்டியது, ஒரு நல்ல கட்சி வர வேண்டிய கட்சி பால்படுத்தணும் தமிழ்நாடு. தமிழ்நாடு மக்கள் உணர்றங்க. ஓட்டு காசு வாங்கினா நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த ஊடகத்தில் இவ்வளோ தப்பு தப்பாக பேசுகிறான். காவேரி பிரச்சனையில் 2 ஒப்பந்தம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். 2 ஒப்பந்தம் காவேரி பிரச்சனையில் இருக்குன்னு சொல்கிறேன். இல்லை சார், ஒரே ஒப்பந்தம் தான், ஒரே ஒப்பந்தம். அன்னைக்கு தான் வாக் அவுட் பண்ணேன். போங்கடா நீங்கள் டிவின்னு. நான் 15 வருஷம் முன்னாடி வாக் அவுட் பண்ணேன். நானும் பழக்கருப்பேன் 2 பேர் தான் மைக்கை தூக்கி போட்டு வந்தவங்க. அதுக்கப்புறம் நான் டிவிக்கே போனதில்லை. இப்படி பத்திரிக்கையாளர் இருந்தால் என்ன பண்ண முடியும்? 2 காவேரி ஒப்பந்தம், 2 ஒப்பந்தம் போட்டாங்க. இவன் ஒரே ஒப்பந்தம்னு பிடியா பிடிச்சா நான் என்ன செய்ய முடியும்? இப்படி செய்தியாளர் இருக்காங்க, அரை உரை செய்தியாளர்கள், விவரம் தெரியல. குமாரசாமி ராஜான்னு ஒரு சீஃப் மினிஸ்டர், முதல் சீஃப் மினிஸ்டர் இருந்தாரியா, அவர் பிரிமியர், அப்போ பிரதமர்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில். அவர் தான் தமிழ் பயிற்சி மொழியை கொண்டு வந்தாரியா. அவர் தான் ஆலயங்களுக்கு இவங்களை ஒடுக்கப்பட்ட முறை பிரவேசம் பண்ண கொண்டு வந்தாரியா. அவர் தான் கலைக்கலைஞர் கொண்டு வந்தாரியா. சொன்னால் அப்படி ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னா இப்படி செய்தியாளர்லாம் இருக்காங்க நாட்டில். முதல் சீஃப் மினிஸ்டர் அவர் தான். இப்படி இருக்கிற செய்தியாளரை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? கூலிக்கு மாரடிக்கிறாங்க பல செய்தியாளர்கள். மனசாட்சியை தொட்டு சொல்ல வேண்டாமா? நீங்கள் எடப்பாடியை திட்டுங்க, ஆனால் அதே ஒரே ஆளுங்கட்சி தூக்கி வைக்கிறது என்ன அர்த்தம் இருக்குது?
இல்ல, விஜயோடைய வருகை அப்படிங்கிறது அதிமுக, ஏன்னா அவர் எம்ஜிஆர் தனக்கானவரா கொண்டாடுறாரு, விஜயகாந்த் தனக்கானவரா கொண்டாடுறாரு.
எம்ஜிஆர் உடைய ஏற்றுக்கொண்டவர்கள் வேற எந்த நடிகரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் சிவாஜி ரசிகர் மன்ற ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தவன். எவ்வளோதான் சிவாஜி படம் பார்த்துட்டு போய் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்தாலும் கூட எம்ஜிஆர் ரசிகர் இருந்தால் சிவாஜி ஏற்றுக்கிட மாட்டாங்க. எம்ஜிஆர் தான் ஏற்றுக்கிடுவாங்க, எம்ஜிஆர் தான் ஏற்றுக்குவாங்க. அது சிவாஜி ஏற்றுக்கணும்
அப்போ விஜய் வந்து எம்ஜிஆர் தனக்கானவரா பேசுறது வந்து எடுபடாது.
இல்லைங்க. விஜய்னா அவருடைய பாணியில போட்டுங்க. அவருக்குன்னு இன்னைக்கு இளைஞர்கள் இருக்காங்க. எம்ஜிஆரை பார்க்காத இளைஞர் இன்னைக்கு வருங்க. எம்ஜிஆர் இறக்கும்போது பிறக்காத, அதுக்கு பிறகு பிறந்தவங்க தான் இவங்க இருப்பாங்க. விஜய் அந்த ஆட்கள் ஓட்டு போடுவாங்க, நான் மறுக்கலையே.
ஆனா அவர் என்ன பண்றாருன்னா எம்ஜிஆரையும் விஜயகாந்தையும் கையில எடுத்து பேசுறாரு.
அதெல்லாம் சரியா?
அப்போ
இப்போ கலைஞர் பேசலையா? என்ன பேசினாரு? என்னுடைய அன்பு நண்பர் அமெரிக்காவில் வைத்தியத்துக்கு போயிருக்கிறார், திரும்பி வந்த உடனே ஆட்சியை அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு ஆட்சியை கொடுங்கள், அவர் வந்த உடனே பத்திரமாக ஒப்படைக்கிறேன்னு சொன்னார் இல்லையா? ஓட்டு போட்டாங்களா கலைஞருக்கு?
அப்போ சொன்னார், எப்போனா 84 தேர்தல்னு நினைக்கிறேன், என்னுடைய அன்பு நண்பர் ஆமாம் சொன்னார்ல, வைத்தியத்துக்கு போயிருக்காரு, மருத்துவம் பார்க்குறாரு, வந்த உடனே அவருக்கு திருப்பி கொடுத்துருவேன் ஆட்சி, என்னுடைய நீண்டகால உயிர் நண்பர் அன்னு கேட்டாரா இல்லையா?
கலைஞர் அப்படி சொன்னார் பிரச்சாரம். ஓகே.
அது ஏற்றுக்க மாட்டாங்க.
அதிமுகவை தொடாம பாஜகவையும் திமுகவை மட்டுமே விஜய் விமர்சிக்கிறாரு. காரணம் வந்து நான் தான் அடுத்த அதிமுக எதிர்கட்சிங்கிறத கிளைம் பண்ணிக்கிறதுக்காக தான் அவங்கள வந்து ரொம்ப விமர்சிக்காம அந்த தொடர்களை எம்ஜிஆரை மட்டும் எடுத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லுங்க.
ஏங்க, நான் விஜய்ங்கிறவரை நான் வரணும்னு நினச்சேன், ஒரு மாற்றரசியல்.
ஆதரிச்சிருந்தீங்க.
ஆமாம், மாற்றரசியல். அந்த மாற்றரசியல் கொண்டு போகிறப்ப அவர் இல்லையே.
ம்.
மாற்றரசியல் என்ன, வெறும் ரசிகர் மட்டும் காணாது இல்லையா? இப்போ எம்ஜிஆர் கூட வந்தாங்க ரசிகர்கள். எம்ஜிஆர் விளக்குனாங்க, அவர் மதுரைக்கு புறப்படுறாரு. இங்கே பாண்டியன் எக்ஸ்பிரஸ் 7 மணிக்கு ட்ரெயின் ஏறுறாரு இங்கே எக்மோரில். மறுநாள் காலையில் போக வேண்டிய ரயில் அங்கே 7 மணிக்கெல்லாம் போக வேண்டிய ரயில் மதுரை ஜங்ஷனுக்கு, மதுரை. ஆனால் அந்த ரயில் மறுநாள் நைட்டு 7 மணிக்கு போச்சு. அப்படி தொண்டர்கள் இருந்தாங்க எம்ஜிஆருக்கு. இவரை விட கடுமையான யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க. 17 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இளைஞர்கள் இருந்தாங்க. இப்போது விஜய் பொறுத்தவரையும் அந்த இளைஞர்களை மட்டுமே காணாதில்லை, அதை வழி நடத்துகிற ஆட்கள் யார் இருக்காங்க?
அந்த மாநாடு
யாரா இப்போ வந்து எம்ஜிஆர் விலகி போனார். விலகி போனவுடனே என்னாச்சு? காளிமுத்து வந்தார். திமுக பல பேர் போனாங்க, அவர் வழி நடத்துகிறாங்க. கே ஏ கிருஷ்ணசாமி போனார், மதியழகன் போனார்.
ம்.
இப்போ இவங்க சீனியர் லீடர்ஸு, அரசியல் அனுபவமான ஆட்கள் யார் இருக்காங்க? புஷி ஆனந்துக்கு ஏதாவது தெரியுமா? அவர் பாண்டிச்சேரியில் ஒரு எம்எல்ஏவாக நம்ம வார்டு எலெக்ஷனில் 2000 ஓட்டில் ஜெயிச்சு வந்தவர். தமிழ்நாடு அரசியல் வேறு, பாண்டிச்சேரி அரசியல் வேறு. ஒன்று சொல்கிறேன், அங்கே காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சிக்கு நடக்குதா? வரவே முடியல. இல்லை, அந்த எல்லையோடு வேற. புஷியை போய் எல்லாம் நம்பி தமிழ்நாட்டில் அரசியல் ஒப்படைச்சாங்க. இளைஞர்கள் வந்தாங்க வேகமாக. அதை மட்டுமா, நாங்கள் மதிமுக நடத்தினோமே, இதை விட இளைஞர்கள் வந்தாங்க. இதை விட இளைஞர்கள் பேரணி நடத்துகிறோம், கடற்கரை பேரணி. அதோடைய வால் கடைசி முனை செங்கல்பட்டை தாண்டி மதுராந்தகத்தில் நிற்கி. ஆனால் முதல் அந்த வண்டி, வாகன வண்டி சீரணி அரங்குக்கு வந்துருச்சு. அவ்வளோ கூட்டம் வந்தது. அதுமாதிரி திருச்சி மாநாடு நடத்துகிறோம், கிட்டத்தட்ட 24 மணி நேரம் பேரணி வந்தது. 24 மணி நேரம். நாங்கள் எங்கே இருக்கிறோம்? அதிமுக. இப்போ நாம் அதிமுகலே இல்லை. அந்த இதெல்லாம் நடத்துகிற நானும் பொன்முத்துராமலிங்கம் போன்ற ஆட்கள். கூட்டம் வருவது முக்கியம் இல்லை.
வாக்கா மாறாதுன்னு சொல்றீங்க.
வாக்காம கமலஹாசன் தான் கூட்டம் கூடினது இல்லை. இந்த அளவு இல்லைன்னா ஏதோ கூட்டம் கூடினதா இல்லையா? என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்க.
வாக்கா மாறல.
ஆமாம், எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. எம்ஜிஆர் ஆகிறதுக்கு அவர் வந்து அதுலேயே திமுகலே வளர்ந்தார். அண்ணாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். 1967 தேர்தல் திமுக கூட்டணியில் அன்னைக்கு ராஜாஜியின் சுதந்திரா கட்சி, கம்யூனிஸ்ட் பி ராமமூர்த்தி சிபிஎம், ரெண்டாவது ஃபார்வர்ட் பிளாக் மூக்கையா தேவர், காயிதே மில்லத்துடைய முஸ்லீம் லீக், பிஎஸ்பி எஸ்எஸ்பி என்று சொல்லக்கூடிய சோசியலிஸ்ட் கட்சிகள், ஜெயபிரகாஷ் நாராயண், ராம் மனோகர் லோகியா, இப்போ அது மாதிரி பல கட்சிகள் அன்னைக்கு கூட்டணி கடற்கரையில் பேசி ஓட்டு வாங்குறாங்க. இதுக்கு பதில் எம்ஜிஆர் குண்டடி போடுறார், எம்ஆர் ராதா சுட்டு அந்த போஸ்டர் ஊர் முழுவதும் ஓட்டுறாங்க. இந்த கட்டு போட்டுக்கிட்டு இந்த தொண்டைக்கில் இது ஹாஸ்பிட்டலே இருக்கிறார், பரங்கிமலையில் நிற்கிறார். இதெல்லாம் சேர்ந்து தான் ஜெயிச்சது. ஆனால் அதை ஏற்று போட்ட ஆளுங்கட்சியாக இந்த காங்கிரஸ் இருந்தது இல்லையா, ஒரே சின்ன அப்போது காங்கிரஸ் பிரியலை, காமராஜர் தலைமையோ இந்திரா காந்தி ஒரே காங்கிரஸ், ரெட்டை மாட்டு சின்னம் தான். ஆனால் 1 லட்சம் ஓட்டு காங்கிரஸ் கூடுதலாக வாங்குறாங்க, தோக்குறாங்க. இத்தனை பயில்வான்கள் கூட்டணி சேர்றாங்க அண்ணா தலைமையில், ராஜாஜி பெருந்தலைவரை பெரிய தலைவராக சேர்றாங்க. 1 லட்சம் ஓட்டு குறைவாக வாங்குறாங்க. இவ்வளவு கூட்டணி. அது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் இது சிம்பதி. பிறகு ஒரு உறுதிமொழி வர அப்போது ரேஷன் கடையில் அரிசி ரொம்ப பற்றாக்குறை, பெரிய தட்டுப்பாடு. கோவையிலும் சென்னையிலும் 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசின்னு அண்ணா சொன்னார். இதெல்லாம் சொல்லி தான் அவங்க ஜெயிச்சாங்க. ஆனால் 1 லட்சம் ஓட்டு குறைவு, ஆனால் 1 லட்சம் ஓட்டு கூடுதல் வாங்கின ஆளுங்காங்கிரஸ் தோத்தது. இதுதாங்க எலெக்ஷன் காம்பினேஷன் ஃபெர்மெண்டேஷன் பல விஷயங்கள் வரும். 67 தேர்தலில் கொஞ்சம் கரண்ட் தான் திமுக தோத்துருக்கும். புரியுதா?
இப்போ அதே மாதிரி இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், ttv dhinakaran, சசிகலா இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டா ஒரு பலமான கூட்டணி அமையும்னு சொல்றாங்க. ஓபிஎஸ் இப்ப இல்லைன்னு வெளியில போயிட்டார். ttv dhinakaran டிசம்பர் மாதம் பொதுக்குழு கூட்டுறோம் அப்ப அறிவிப்புங்கிறாங்க. சசிகலா ஒன்றிணைந்த அதிமுக உருவானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தெரியல. அது வந்து அந்த கூட்டணியில் உட்கார்ந்து பேச வேண்டிய கருத்து, நான் சொல்ல முடியாது.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே திமுகவுக்கு சாதகமா இருக்கு. அப்போ 24 தேர்தலில் அதிமுகவோட இருந்த தேமுதிகவும் இப்ப திமுக கூட்டணிக்கு போயிருமோன்னு சொல்றாங்க.
தெரியலை அது என்ன மாதிரி பண்ணுறாங்க. அது அவங்கவுங்க சொந்த விருப்பம்.
ம் ம்
அவங்களுக்கு அந்த அரசியல் கட்சி, இந்த காலத்து அரசியல் கட்சி என்பதுங்க ஒரு குடும்பத்தை சார்ந்த இயக்கமாகி போச்சு, ஒரு வெகுஜன இயக்கமாக இல்லை, எல்லாமும் குடும்பம்தான்.
ம்
அது இந்தியா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கி அரசியலை வந்து வீட்டில் இருக்க கிச்சன் தான் தீர்மானிக்குது, பொதுக்குழு தீர்மானிக்கிறது, கிச்சன் கேபினெட் தான் தீர்மானிக்குது. பினராயி விஜயனுடைய மருமகனே மந்திரி ஆகிட்டார் இல்லையா? சைலஜா டீச்சருக்கு மந்திரி பதவி கொடுக்க முடியல இல்லையா? கர்நாடகத்தில் ரேவண்ணாவும் குமாரசாமி தேவகவுடா பையன் என்னாச்சு? சந்திரபாபு நாயுடு சொந்த மாமாவையே விட்டுட்டு முதலமைச்சர் ஆனார் இல்லையா? அதே மாதிரி மகாராஷ்டிராவில் என்னாச்சு? அஜித் பவாரும் சரத் பவாரும் கதை என்னாச்சு? அதே மாதிரி காஷ்மீரில் ஃபாரூக் அப்துல்லாவுக்கும் உமர் அப்துல்லா பையங்களுக்குள்ள நெருக்கடி, அவங்க இப்போ ஃபாரூக் அப்துல்லா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்குள்ள நெருக்கடி. அதே மாதிரி ஹரியானாவில் சவுட்டாலா தேவிலாலா வீட்டில் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை. அதே மாதிரி இங்கே வாங்க பஞ்சாபில் பிரகாஷ் சிங் பாதல் வீட்டில் மருமகளுக்கும் இன்னொரு மகனுக்கும் சண்டை. உத்தரப்பிரதேசத்தில் தன்னை உருவாக்கிய தன்னை அப்பாவையே வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு இவரை நீக்கினார் அகிலேஷ் யாதவ், யாரை முலாயம் சிங் யாதவை.
முலாயம் சிங்.
அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் மூத்த மகனை நீக்கிட்டார். ரெண்டாவது மகனுக்கும் அவர் மகள்களுக்கும் பிடிக்கலை, இவர் தான் முதலமைச்சர்னு. மம்தா பானர்ஜி மருமகன் பண்ணுற கூத்து யாரும் தாங்க முடியாமல் கட்சியை விட்டு வெளியே போகிறாங்க. இப்படி எல்லா இடங்களும் இந்த வாரிசு அரசியல்னால நாறுது. அதே மாதிரி வாரிசு அரசியலே கூடாதுன்னு சொன்னாங்க. யார்? வைகோ அவரே வாரிசு. இப்போ ராம்தாஸ் வீட்டில் என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டாம். இதெல்லாம் இப்போ வந்து முடிவு வந்துமா பொதுக்குழு செயற்குழு முன்னாடி அண்ணா காலத்துலேயோ காமராஜர் காலத்துலேயோ தன்னுடைய சகாக்கள் நெருங்கிய ரெண்டாவது கட்ட தலைவர்களை வச்சு பேசி என்ன செய்யலாம், அப்படி இருக்கு என்ன செய்யலாம், அதெல்லாம் இப்போ கிடையாது. வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ, அவர் நல்லா நம்ம வீட்டுக்கு பாடுபடுறாரு, இவர் நம்ம வீட்டுக்கு நல்லா உழைச்சி கொடுக்குறாரு, பணத்தை கொடுக்குறாரு,
பொதுக்குழு செயற்குழு கண் துடைப்பா இருக்குன்னு சொல்ல வரீங்க.
அது சம்பிரதாயம்மா, அதெல்லாம் சம்பிரதாயம். நான் பொதுக்குழு செயற்குள்ள முன்னாடி விவாதங்கள் எப்படி நடக்கும்? இப்போ திமுக பொதுக்குழுத்தை மதுராந்தக ஆர்வம் எந்திரிச்சு கேள்வி கேட்பார், வீரபாண்டி ஆர்வம் எந்திரிச்சு கேட்பார் கலைஞர் காலத்தில். அதெல்லாம் போய் 20-30 வருஷம் ஆகிப்போச்சு.
ஆனா ஒரு பலமான கூட்டணி, ஏன்னா திமுக தனித்து நிக்கல, அவங்க கூட ஒரு பெரிய கூட்டணி இருக்காங்க. அப்ப எதிர்த்து நிக்கிற நமக்கும் ஒரு பலமான ஒரு கூட்டணி இருந்தா தானே ஒரு போட்டிக்கு.
இப்போ உங்கள் கணக்கு வர்றேன். சரி, என்ன பலமான கூட்டணி திமுக கூட்டணி?
விசிக இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க,
இல்லை, விசிகே எவ்வளோ எத்தனை பர்சன்ட் ஓட்டு சொல்லுங்கள்? திமுக எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு? 24? விசிகேக்கு 2 இருக்குமா? 24, 25? பிறகு அடுத்தது யாருங்க?
கம்யூனிஸ்ட் இருக்காங்க.
கம்யூனிஸ்ட் தலா 1, 1.5, 28%. மதிமுக 0.75, மதிமுக 0.75. வேற எந்த கட்சிமா அவங்க கூட இருக்காங்க? கொங்கு நாடு கட்சி, அது என்ன ஒரு 25 இருக்குமா? 29. அதிமுகவை பாருங்க, ஜெயலலிதா காலத்தில் 34% இருந்தது. நான் அவ்வளவு நான் சொல்லலை.
ஓகே.
போன தடவை 28 வரைக்கும் வாங்கிட்டாங்க.
ம்.
இப்போ ஏற்கனவே அவங்களுக்கு என்ன நெருக்கடினா, இனிமேல் அதிமுகவை நம்ம ஆட்சிக்கு வரலைன்னா அதிமுகவில் இருக்க நிர்வாகிகளுக்கு எதிர்கால அரசியல் கிடையாதுன்னு எல்லாம் பதறி போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே பூத் கமிட்டி கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இவங்களை விட அவங்க ரொம்ப இதாக பார்க்குறாங்க. ஏன்னா எடப்பாடி வந்தால் தான் நமக்கு ஒரு கவுன்சிலர் வரலாம், நம்ம ஒரு பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் வரலாம், நம்ம ஒரு எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம்னு நினைக்கிறாங்க. எல்லாம் அவங்க வேலை அதிகமாக பார்க்குறாங்க. போன வட்டம் 28% வைங்க. இப்போது எடப்பாடினால 30% போட்டுக்கோங்க, 30%. பிஜேபி annamalai காலத்தில் 13% ஓட்டு வாங்கினாங்க. நான் 13% சொல்ல, 30 + 8 போடுங்க, 38 ஆகிப்போச்சா? டாக்டர் கிருஷ்ணசாமி இங்கே வாரார், அவருக்கு 1% கம்மி தான், 1% 30, 39. பாட்டாளி மக்களுக்கு உறுதியாக இங்கே தான் வாராங்க.
ஓ, அதிமுக பாஜக கூட்டணி.
ஆமாம், இது 30, 31 இது இருக்கு இல்லையா? இதுக்கு பிறகுதான் நான் எடுத்து வைக்கிற பணி, தெலுங்கு பேசுகிற ஓட்டுகளை பிரித்து ஒரு 6% இவங்களுக்கு கொண்டு வரணும்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அது அடிப்படை வேலைகள் செஞ்சிட்ருக்கோம். அந்த 6% வந்தாச்சுன்னா 46 5, 45 வாங்கினாலே கிராஸ் ஆன் the வால், சுவரை தாண்டிடுறீங்க.
ஓகே.
இவங்களுடைய எவ்வளோ தான் போட்டாலும் 32 தான் வருது. புரியுதா கணக்கு?
இல்ல
போன வட்டம் என்னென்னா பாஜக தனியாக நின்னது, பாஜக தனியானது, ADMK பார்லிமெண்ட் தனியாக நின்னது. அதனால் அதிமுகவில் யாரும் சரியாக வேலை பார்க்கல.
அப்போ
ஆமாம், அதே மாதிரி அதிமுகவில் போட்ட வேட்பாளர்களும் நல்ல வேட்பாளர்கள் இல்லை, பல இடங்களில் செலவே பண்ணலை. இப்போ வந்து எல்லாருமே ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு துடிப்பாக இருக்கிறாங்க. போன வட்டம் நாடாளுமன்ற தேர்தலாக அப்படி இருந்தது. அதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் நடந்ததில் 2020 ரொம்ப கம்மியான மார்ஜின் தான் எல்லா இடங்கள்லையும். ஆமாம், புரியுதா? இத்தனை 10 வருஷம் அவங்க ஆண்டிருக்காங்க. யாரு? எடப்பாடி, ஜெயலலிதா. அப்படி இருந்து ரொம்ப கம்மியான ஓட்டு வித்தியாசம் தான். பணம் கொடுத்தோம். இந்த பெண்ணு கிண்ணு பேய் பிசாசுன்னு இது வச்சிருக்காங்க இல்லையா, ஏதோ ஒரு IT wing மாதிரி. அப்படி இருந்தும் அதிகமான ஓட்டு வாங்க முடியலை. எப்படியோ கரை தேர்றாங்க. ஆனால் இப்போ நிலைமை வேற. இதெல்லாம் பார்த்து இப்போ 5 வருஷம் ஆண்டிருக்காங்க, கெட்ட பேர் அவ்வளோ வந்திருக்கு. நிச்சயமாக வாய்ப்புகள் அந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு இருக்கின்றது. நான் கிராமப்புற, நான் சென்னையில் வந்து சோபாவில் மட்டும் கேட்கல, வெறும் லுங்கி கட்டிட்டு நான் தலப்பா கட்டிட்டு விவசாயம் செஞ்ச விவசாயி. எனக்கு ஊரில் கிராமத்தில் விவசாயம் இருக்குது. நான் பார்லிமெண்ட் போனால், பிரிட்டன் போனால் டை கட்டிட்டு போவேன், ஷூ போட்டுட்டு போவேன். ஊருக்கு போனால் பெரிய வெறும் செருப்பை போட்டுக்கிட்டு நான் அவார்டில் நடப்பேன். எல்லா தகுதியிலும் எல்லாரையும் பார்த்து நான் இருக்கிறவன். எனக்கு மனித மக்களுடைய மனம் எனக்கு புரியுது. அதனால் வெற்றி வாய்ப்பு தெளிவாக நல்லா இருக்குது. இன்னி பணிகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து மேலும் மேலும் வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
இருக்கிறதே போதும், ஏன்னா தேவையான அளவுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ ராமதாஸ் அவர்களும் anbumani அவர்களும் பிரிஞ்சிருக்காங்களே, தேர்தலுக்குள்ள சேர்ந்து வந்து ஒரே கூட்டணியை கட்டமைச்சிருவாங்க.
தெரியல, ஏதோ ஒரு அணி வரும், ஏதாவது ஒரு அணி கூட தான் அவங்க சேருவாங்க, ஏதாவது ஒரு அணி கூட சேருவாங்க.
ரெண்டு பேர். ம் ம்
இப்படி அணி கூட சேரும்போது இதுவரைக்கும் இந்த ராமதாசுடைய ரெண்டாவது மனைவின்னு ஒரு படம் புகைப்படம் வந்திருக்கு. அதை வேண்டி விரும்பி தான் அவரே வெளியிட்டாரான்னு தெரியல, ராமதாஸ் யார் வெளியிட்டாங்கன்னு தெரியல. இப்போ இது வந்து இதுவரைக்கும் anbumani மேலே ஒரு கோபதாபம் இருந்தது. இதுவரைக்கும் அவர் இதை விட்டு கொடுத்தே பேசலை, அப்பா அப்பா தான் பேசுகிறார். இப்போ ராமதாஸுக்கு இந்த புகைப்படம் வந்த பிறகு அவங்க சார்ந்தவங்க, அவங்களுடைய ஜாதியை சார்ந்தவங்க anbumani கிட்ட வரலாம். ஏன்னா இது வரைக்கும் தெரியாது இல்லையா, கமுக்கமாக இருந்தது இல்லை. இது யார் வெளியிட்டாங்க, ஒரு சதியா இல்லை திட்டமிட்டே அது பத்திரிகை கொடுக்கப்பட்டதான்னு தெரியல. இப்போ இந்த சூழ்நிலையில் ஒரு சிலர்கிட்ட நான் பேசும்போது மூத்தவர் டாக்டர் தவறிட்டார், இந்த நேரத்தில் இந்த ஃபோட்டோவை வெளியிடணுமா, பின்னாடி ஒரு காலத்தில் வெளியிடலாமே அண்ணா அவரை சார்ந்தவங்களும் என்கிட்ட பேசுகிறாங்க. அது அப்படி இருக்கும்போது anbumani திமுகவுக்கு எதிரியாக தான் இருக்கார் இன்னைக்கு வரைக்கும். நிச்சயமாக anbumani கிட்ட கொஞ்சம் இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க பாட்டாளி இளைஞர்கள். அது அவங்க நிச்சயமாக anbumani இந்த கூட்டணி தான் வருவார்.
கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? எல்லாம் ஆதரவா?
பல கருத்து கணிப்புகள் பொய்யா இருக்கின்றன. பல தேர்தலில் கருத்து கணிப்புகள் வந்து ஒரு சில தேர்தலில் ஏதோ ஒரு புத்தம்பது ஒன்றா ரெண்டா ஒன்றா ரெண்டா சொல்லு, அன்னு சொல்லுவோம் இல்லையா, 2 என்ன அதிர்ஷ்டமாக கிடைச்ச 2. அப்படி தான் கருத்து கணிப்புகள் இல்லையா. எல்லா கருத்து கணிப்புகளும் ஏதோ ஒரு கட்டத்தில் அது அப்படி போய் ஒரு ரேண்டமாக எடுக்கிறது, அந்த போலிங் சென்டரில் போய் ஒப்பீனியன் கேட்குறது, இதை வச்சு இதை ஒரு கட்டத்தில் இதெல்லாம் அவுடேட் ஆயிரும்.
seeman அவர்களுடைய இதுல எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்? ஏன்னா இது வரைக்கும் மும்முனை போட்டியா இருந்தது.
எனக்கு தெரியலைம்மா, எனக்கு தெரியல.
ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அது வாக்கு சதவீதம் இப்ப 4 முனை போட்டிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு.
அவர் ஒரு அணியாக இருக்கிறாரு, என்ன சூழல்னு எனக்கு தெரியலை.
நிச்சயமா சார், இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு நேரம் ஒதுக்கி மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri baby properties, Coimbatore.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.